வணக்கம். தமிழ் திரையுலகில் கதாநாயகனாகவே அல்லது கதாநாயகியாகவே ஒரு 2-3 தலைமுறையில் நடிப்பாங்க. தலைமுறைன்னா என்ன அர்த்தம்னா, ஒரு 10 வருஷம் 20 வருஷம் அப்படிங்கிற அளவுக்கு நடிப்பாங்க. என்னுடைய இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள்லாம் 60 ஆண்டு காலம் இருந்தார். இப்போ கூட சூப்பர் ஸ்டார் 50வது ஆண்டு கொண்டாடினார். இவங்களை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். திரையுலகில் சாதாரண பாத்திரங்களாக தோன்றி எல்லார் மனதில் நிற்கக்கூடிய பல பேர் வந்து அவங்க 4 தலைமுறை 5 தலைமுறை நடிச்சிருப்பாங்க. இப்போ கண்ணதாசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர் என்.எஸ். கிருஷ்ணன் காலத்துலேருந்து தன்னுடைய மரணம் வரைக்கும் அவர் ஒரு 5 தலைமுறைக்கு எழுதியிருக்கார். வாலி அந்த மாதிரி எழுதியிருக்கிறார். அதுபோல் நடிகர் நடிகைகளில் பலர் வந்து பல தலைமுறை நடிகர்களோடு நடிச்சிருக்காங்க. இப்போ உதாரணமாக செந்நெல்குடி நாராயணத்தேவர் லட்சுமி பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் ஒன்றும் இல்லைங்க, எஸ்.என். லட்சுமி. இந்த செந்நெல்குடிங்கிறது என்ன அப்படின்னா, விருதுநகர் மாவட்டம் பொட்டல்பட்டிங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்குது. ஏழை குடும்பம், வறிய குடும்பம். தந்தையாருக்கு பிறகு அந்த குழந்தைகளை வச்சுக்கிட்டு அம்மா கஷ்டப்பட்டு கல் உடைச்சிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு பெண்ணாகிய இந்த லட்சுமி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வாழ்க்கை வேண்டான்னு சொல்லி ரயில் ஏறி சென்னைக்கு ஓடியாந்துடுறாங்க. வந்து அங்கே இருக்கிற அந்த குழு நாடகத்தில் இதில் எல்லாம் நடித்து 1948 சந்திரலேகா படத்தை ஜெமினி தயாரித்தப்ப நிறைய பேர் டான்ஸ் ஆடுற அந்த குழு நாடகத்தில் சேர்ந்துக்கிறாங்க. அப்புறம் நடிப்பு உலகுக்குள்ளே வர்றாங்க. நிறைய நாடகங்கள் நடிக்கிறாங்க. உதாரணமாக சேவா ஸ்டேஜ் எஸ்.வி. சகஸ்ரநாமனுடைய இதில் நடித்தாங்க. ராகினி தேட்டர்ஸ் பாலச்சந்தருடைய நாடகத்தில் நடித்தாங்க. இவங்களே ஒரு நாடகக்குழு வச்சுருந்தாங்க. ஆச்சரியம் எப்படின்னா, பூராமே பெண்களாக இருக்கக்கூடிய நாடகக்குழு. அதில் ஆண் வந்தால் அதில் ஆண் வேடம் போட்டு இவங்களே டைரக்ட் பண்ணுவாங்க. விரைவாக கார் ஓட்டக்கூடியவங்கன்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து சென்னையிலேருந்து விருதுநகர் கார் ஓட்டிகிட்டு வந்துடுவாங்களாம். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு ரொம்ப பேர் வாங்கி கொடுத்தது என்ன படம் பார்த்தீங்கன்னா, இவங்க பின்னாடி 1959 தாமரை குளம்னு ஒரு படம். அதான் நாகேஷ்க்கு மொத்த படங்க. இப்போ நான் 4 நாளைக்கு முதல்ல டாக்டர் சாவித்திரி படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் டி.எம். மதுரத்துக்கும் என்.எஸ். கிருஷ்ணனுக்கும் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த அம்மா வந்து வீட்டுக்குள்ளே, இந்த பற்றியா புதுசாக வாங்கினா பதக்கம் அப்படின்னு காட்டும். உடனே டி.எம். மதுரம், பாருங்க இந்த பதக்கம் மாதிரி எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு உடனே, அப்போ தான் அவர் வந்து இப்படிலாம் கேட்கக்கூடாது, வாதம் வம்பு பண்ணக்கூடாது, பெண்கள் வகையில்லா பொருளை கேட்டு வாழ்க்கையில எப்போதும்னு அது பாடுவார்.
வாதம் வம்பு பண்ண கூடாது, பிடிவாதம் வம்பு பண்ண கூடாது.
பாட்டு முழுவதும் இந்த பக்கம் டி.எம். மதுரம்னா இந்த பக்கம் எஸ்.என். லட்சுமி நிற்பாங்க. அதில் தொடங்கி அவங்க நடிச்சுட்டே வந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப பேர் வாங்கி கொடுத்த படம் எதுன்னு பார்த்தா, பாக்தாத் திருடனில் ஒரு குழந்தையை காப்பாற்றுறதுக்காக புலியோட சண்டை போடுற ஒரு காட்சியில் தைரியமாக நடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்க வந்து சர்வர் சுந்தரம் படம், அதில் அம்மாவாக நடித்து எல்லாருடைய மனதில் நின்னாங்க.
ஏண்டா பணக்காரன் ஆயிட்டா அப்பா யாரு அம்மா யாருன்னு ஞாபகப்படுத்த கூட உனக்கு ஒரு ஆள் தேவை இல்ல?
எம்ஜிஆருக்கு பல படங்கள்ல அம்மாவும் நடிச்சிருக்காங்க. சிவாஜி கணேசன் ஐயாவுடையும் நடிச்சிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர் கமலஹாசன் அவர்களுடைய ஒரு முக்கியமான கதாபாத்திரம் யாருன்னு கேட்டால் எஸ்.என். லட்சுமி தான். உதாரணமாக விருமாண்டியாக இருந்தாலும், மகாநந்தியாக இருந்தாலும், மைக்கேல் மதன காமராஜனாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே இவங்க நடிச்சிருப்பாங்க. சரி, இப்படிப்பட்ட இவங்க 2012 மறையிற வரைக்கும் 200க்கு மேற்பட்ட நாடகம், 500க்கு மேற்பட்ட படங்கள், 4-5 சீரியல், அதாவது தென்றல், இது மாதிரி பல சீரியல் நடிச்சிருக்கிறாங்க. இவங்களோடு நான் என்ன படத்தில் நடித்தேன் அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். விருமாண்டி, அதான் நான் வந்து கமல் சாரோட madurai தமிழுக்காக அவரோட போய் உட்காந்து அந்த வசனம் எழுதுகிறப்ப கூட இருக்கேன். அப்போ தான் அவர் என்ன நடிக்க சொல்கிறாரு. அந்த முதல் காட்சியிலேயே அந்த 200 மாறு 300 பேர் கையில் மைக்கு, இதில் நான் பதட்டப்படாமல் நடிக்கணும். இப்போ கீழே நின்று தான் பேரனை கூப்பிட்டு வருவாங்க. யார்? விருமாண்டி கூட்டிகிட்டு வர்றப்ப எஸ்.என். லட்சுமி சண்டை போடுவாங்க. ஏ மைக்கே, என்ன பேசுகிற நீயே அப்படின்னு அவங்க என்னை பார்த்து சத்தம் போடுவாங்க.
எல்லாரும் ஒரு நாளைக்கு சாத்தான போறோம். ஆத்தா
என் மைக்கு அப்புறம் நான் புடுங்கி போட்டுருவேன். ஆமா,
புடுங்கி போடுறதுலயே இருங்க.
அன்னைக்கு காட்சி முடிஞ்சதுங்க. முடிஞ்ச பிறகு அவங்க வீட்டுக்கு புறப்படுறப்ப, தம்பி நாளைக்கு எப்போ வரணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க கமலஹாசன் சார்கிட்ட. ஏன்னா அவர் தான் அதில் இயக்குனர், ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் படம் இல்லையா? சரி, நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாளைக்கு நான் எப்போ வரணும்னு சொல்கிறேன். போகிறப்ப காரில் நீங்கள் வேணா உங்களோட போய் அங்கே இறங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார் சார். கமல் சார் என்கிட்ட கேட்டார். சரின்னு சொல்லிட்டு நான் அந்த முன் சீட்டில் டிரைவர் பக்கத்தில் உட்காந்துட்டு இவங்க பின்னாடி அவங்க உதவியாளர் ஒரு பொண்ணு வந்தாங்க, ஏறிக்கிட்டாங்க. நான் அந்த அம்மாட்ட ஒரு ஃபார்மாலிட்டிக்காக, அம்மா அதில் முன்னாடி ஏறிக்கிறவா அப்படின்னு கேட்டேன். ஏறிக்கங்க ஏறிக்கங்க, அதான் சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னாங்க. எனக்கு சரி பரவாயில்லன்ட்டு ஒன்றும் சொல்லாமல் ஏறிக்கிட்டேன். போகிறப்ப நானே பேச்சு கொடுத்தேன். அம்மா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் அப்படின்னாங்க. அதாவது பேச்சை கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணுற மாதிரியே பேசிட்டு வந்தாங்க. நான் அப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, மெதுவாக திரும்பி, அம்மா பாக்தாத் திருடன் படத்தில் நீங்கள் அந்த புலியோட சண்டை போடுற காட்சி இருக்குல்லம்மா, உண்மையிலே மெய்சிலுக்க வைக்கிறதுமான்னு. ஐயா நீங்கள் யார் யா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அந்த டிரைவர் சொன்னார், அம்மா அவர் பேராசிரியர்மா, இந்த படத்து கதையை வசனத்தை ஒரு கமல் சார் எழுதுகிறாங்கன்னா ஐயா தான் கூட இருந்து madurai தமிழ் கூட பேசுகிறாங்கன்னு. madurai தமிழா ஐயா, நீங்கள் பேராசிரியர் ஐயா? ஐயையோ என்னையா, நான் வந்து உங்களை ஏதோ ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு நினச்சிட்டேன் ஐயா இப்போ அப்படின்ட்டு படமெல்லாம் பார்ப்பீங்களா ஐயா? அதெல்லாம் கேட்பேன். இப்படி வரிசையாக சொல்லிட்டே வர்றாங்க, கேட்டுக்கிட்டே வர்றாங்க. முதல்ல சொல்லக்கூடாது ஐயா அப்படின்னு. அதனால ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ரொம்ப ரசிகம்மா, ரொம்ப உங்களுடைய படங்கள்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருப்பேம்மா அப்படின்னு சொல்லி போய் நாங்கள் ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்தோம். நான் விருதுநகர் தாயா, madurai ன்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சியா அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா என் போகிற வழியில் எங்கள் வீடு வந்து கொஞ்சம் ஒரு காபி சாப்பிட்டு போகணுமியா அப்படின்னாங்க. வர்றம்மா அப்படின்னு சொன்னேன். போனோடனே அவங்க வீட்டில் இவங்க திருமணம் பண்ணிக்கல, அவங்க வீட்டில் தங்கச்சி மற்றவங்க உறவினர்களாக இருக்காங்க. எல்லாரையும் கூப்பிட்டு, ஐயா யாருன்னு தெரியுதா? எல்லோரும் ஆமாம் தொலைக்காட்சியில் வருவாங்கன்னு. அவர் தான் இப்போ இன்னைக்கு படத்தில் எல்லா வேலையும் பார்க்குறாரு, இங்கே வாங்க அவர்கிட்ட விபூதி வாங்கிக்கோங்க, படிப்பு வேணும் நமக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு காப்பி கொடுத்து அனுப்புனாங்க. இதோட முடியலைங்க. மறுநாள் வந்து கமல் சார்கிட்ட, ஏன் தம்பி யாரை என் கூட அனுப்புகிறேன்னு சொல்ல வேண்டாமா, என்ன பயமுறுத்தி விட்டாரா அவங்கள அப்படின்னு கேட்டார் கமல். இல்லை இல்லை, அவர் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தா அப்படி ஆச்சரியமாக இருக்குங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. இன்றைக்கி நினச்சி பாருங்க, அவங்களுடைய அந்த குணச்சித்திர நடிப்பும், அதுவும் அவன் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமாக போகுதேன்னு சொல்லி இந்த தேவர் மகனில் அவங்க சொல்கிறப்ப அப்படியே நமக்கு ஒரு அதிர்வு ஏற்படும். அத்தகைய ஒரு பாந்தமான முகத்தோட குரலோட இங்கேருந்து கிராமத்திலேருந்து போய் சென்னையில் ஜெயிச்சு திரையுலகில் சாதிச்சு இத்தனை செயல்பாடுகளை செஞ்ச அவங்களோட நடிக்கிற பேசுகிற பழகிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிது பாருங்க. இதெல்லாம் என் வாழ்க்கையினுடைய சில பக்கங்கள்னு நான் சந்தோஷமாக நினைப்பேங்க. அனுபவங்கள் தாங்க திரும்ப திரும்ப அசை போடுற மாதிரி இருக்கும். அதை பதிவு பண்ணுறப்ப இன்னும் மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள், கண்டிப்பாக கேளுங்க. நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.